அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். துல் ஹுலைஃபாவுடைய மீகாத்தில் இருக்கோம், மதீனாவுடைய மீகாத். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய வாழ்க்கையில் நாலு உம்ரா ஒரு ஹஜ்ஜு செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய உம்ராக்களுக்கு ஹஜ்ஜுக்கு இந்த இடத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஹ்ராம் கட்டிய இடம். மக்காவில் ஒரு இடம் இருக்குது, ஜேரானாங்கிற இடம், அதை சேர்த்து நாலு உம்ரா கணக்கு வரும். அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்ராக்கு ஹஜ்ஜுக்கு இஹ்ராம் கட்டக்கூடிய மீகாத் இது. அதிகமான தூரம் கொண்ட மீகாத்து இதுதான். இங்கேருந்து நம்ம கணக்கு பண்ணோம்னா மக்காவுக்கு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டர் வரும். இந்த நானூறு கிலோமீட்டர் இங்கேருந்து இஹ்ராம் கட்டி நம்ம உள்ளே போகணும். இஹ்ராம் இல்லாமல் உம்ரா செய்யக்கூடியவர்கள் நாம் போ உள்ளே நுழைஞ்சோம்னா, மீக்காத்தை கடந்தோம்னா நம்ம தம்மு கொடுக்க வேண்டியது கட்டாயமாயிடும். தம்முனா ஒரு ஆடு அறுத்து நம்ம இங்கே மக்காவுடைய நகரில் ஹரமுடைய அந்த பகுதியில் நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்குறது. அப்படி அதற்கு முடியாதவர்கள் என்ன செய்யணும்னா, அவங்க ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும், நோன்பு வைக்கணும். பத்து நாள் நோன்பு வைக்கிறது. இந்த பத்து நோன்புல என்னென்னா, மூணு நோன்பு இங்கே மக்கா முக்கரமாவில் வைக்கணும், மீதி ஏழு நோன்புகள் ஊரில் போய் வைக்கிற மாதிரி இருக்கும். இது எஹ்ராம் இல்லாமல் எல்லையை கடக்கக்கூடியவருடைய விஷயம் இது. இப்போ மீகாத்தில் உம்ராவுக்காண்டி இஹ்ராம் கட்டக்கூடிய மிக சிறப்புக்குரிய மீகாத் இந்த துல்ஹுலைஃபாவில் இருக்கலாம். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த துல்ஹுலைஃபாவுடைய இஹ்ராம் கட்டக்கூடிய மக்கள் வந்து நிறைய இப்போ ஹஜ்ஜி ஆரம்பிக்க போது உம்ரா ஸ்டாப் ஆகக்கூடிய நேரம் தான். ஆனால் மதீனாவிலிருந்து நிறைய மக்கள் இஹ்ராம் கட்டி மக்காவை நோக்கி வெறும் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார். அது இந்த துல்ஹுலைஃபாவுடைய பள்ளி இருக்கே, இந்த மீக்காத்துலேயே ரொம்ப ஒரு அழகான மீக்காத்துன்னு சொல்லலாம். உள்ளேயே நல்லா பேரீச்ச மரங்கள்லாம் வச்சு, அதுவும் இங்கே துல்ஹுலைஃபாவுடைய மணரா இருக்கே ரொம்ப ஒரு வித்தியாசமாக ரொம்ப டாப்பாக அழகாக இருக்கும். அந்த மணராவையும் இப்போ காட்டுறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பள்ளியினுடைய அமைப்பு இன்னும் விரிவுபடுத்தி நல்லா தெளிவுபடுத்தி கட்டடங்களை அழகாக்கி இங்கே வந்து குளிப்பதற்கு உண்டான எல்லா வசதியும் ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க.
ஓ ஏறாம் கட்டி மக்கா.
மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். துல் ஹுலைஃபா மீகாத்து இப்போ பெயிண்ட் எல்லாமே அடித்து முன்னமும் வேலைப்பாடுகள்லாம் பார்த்து ரொம்ப சிறப்பாக மீகாத்துடைய இடங்களை வச்சுருக்காங்க. மக்கள் ஹாஜிகள் நிறைய தொழுகிறத நம்ம பார்க்குறோம். மாஷா அல்லாஹ். இன்றைக்கி மே அஞ்சாம் தேதி உம்ராக்காண்டி நம்ம போகிறோம். குரூப் அழைச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
மக்கள் நிறைய எஹ்ராம் கட்டி இந்த எஹ்ராமுடைய தொழுகையை தொழுதுகிட்டு இருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். துல் ஹுலைஃபா மீகாத், மீகாத்துடைய பள்ளி நல்ல பிரம்மாண்டமான பெரிய பள்ளிவாசல். ஹாஜிகள் கூட்டமாக அப்படியே போகிறாங்க.
இந்த பேரிச்ச மரங்கள்லாம் வச்சு நல்ல அழகான மீகாத்து. சரியான கூட்டம். மே மாதம் ஹஜ்ஜுடைய காலம் இன்னும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துலையும் மக்கள் உம்ராவுக்கு வேண்டி பெரும் திரளாக செல்வதை நம்ம பார்க்க முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் எங்கே புறப்பட்டாச்சு? மதினாவுடைய மீகாத்து. ஆமாம்,
இன்ஷா அல்லாஹ் மக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك.
துல் ஹுலைஃபா மீகாத்தினுடைய மெனோராவுடைய அழகிய தோற்றம் மாஷா அல்லாஹ். தூரத்திலிருந்து பார்க்கும்போது ரொம்ப முன்னமாக அழகாக இருக்கும். ஒளி செய்யக்கூடிய இடம் எல்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது மாஷா அல்லாஹ். மக்கள் டாய்லெட்டு ஹமாம் போகக்கூடிய பகுதி, குளிப்பதற்குண்டான எல்லா வசதியும் இருக்குது மாஷா அல்லாஹ். இங்கே தான் ஏகரம் மாற்றிக்கிடுவாங்க ஹாஜிகள். மீகாத்துடைய மனராவனுடைய அழகிய தோற்றத்தை பாருங்க மாஷா அல்லாஹ்.
தாண்டிருக்காங்க.
லப்பைக் உம்ரத்தன் அல்லாஹும்ம இன்னி உரீதுல் உம்ரத ஃபயஸ்ஸிர்ஹா லி வதகப்பல்ஹா மின்னி. யா அல்லாஹ், உம்ராவை நியத்து செய்து கொண்டேன், அதை எனக்கு இலகுவாக்கி உம்ராவை கபூலாக்கி தருவாயாக.
யா அல்லாஹ், உம்ராவை நியத்து செய்து கொண்டேன், அதை எனக்கு இலகுவாக்கி தருவாயாக.
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக்
லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க்
இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக்.
இன்னல் ஹம்த வன் நிஅமத
லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம உம்ரா நியத்து செய்து கொண்டோம். நம்ம கஅபத்துல்லாஹ் பார்க்கிற வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் இந்த லப்பைக்குங்கிற அந்த தல்பியாவை இடையிடையே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கஅபத்துல்லாஹ் பார்த்த பின்னாடி நமது தவாஃப் மற்ற அமல்களை உம்ராவுடைய அமல்களை நம்ம செய்யணும். மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா நம்முடைய உம்ராக்களை கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.